ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
ஓம் குமரகுருதாச குருப்யோ நமஹ. பாம்பன் சுவாமிகள் நமது உடல் உறுப்புகளை எவ்வாறு உபயோகப்படுத்த வேண்டும் என்று ஒரு பாடலிலே சொல்லி இருக்கிறார். ஆம் நண்பர்களே, அந்த பாடல் இப்பொழுது பார்ப்போம். சாதுக்களடிகளை வணங்காத தலை என்ன தலை, ஞான சர்க்குரு முகம் தரிசனம் செய்யாத கண் என்ன கண், அமல தந்திரம் சுருதி முறைகள் ஓதும் உரை கேளாத செவி என்ன செவி, என்றும் உறுதியுல தெய்வஸ்துதி உண்மையொடு செய்யாத வாய் என்ன வாய், பற்று ஒழித்து இறப்போர்களுக்கு காதலால் ஈயாத கை என்ன கை, பெரிய கர்த்தர் வாசத்தலத்தை கருதி வழி நடவாத கால் என்ன கால், கொடிய கம்பலைக்கு ஏதுவாய தீது கண்டு ஒருவாத சிந்தை என் சிந்தை, என் சிந்தையில் அமர்ந்த பொருளே திருநீடு பதியாய கைலாச மலைமேவு சிவஞான குருசாமியே. சாதுக்களை கண்டால் உடனே நாம் வணங்க வேண்டும், அதற்காகத்தான் நமது தலை. அதுபோல சர்க்குரு முகத்தை நாம் தரிசனம் செய்ய வேண்டும், அதற்காகவே நமக்கு கண்களை இறைவன் கொடுத்துள்ளான். வேதம், திருமுறைகள் போன்ற அரிய கருத்துக்களை எல்லாம் கேட்பதற்காகவே நமக்கு செவியை கொடுத்துள்ளான். அதுபோல தெய்வத்தை ஸ்துதி பண்ணி பாடுவதற்காக, பாராயணம் செய்வதற்காகவே நமக்கு வாயை கொடுத்துள்ளான். பற்று ஒழித்து, உலகப்பற்றை ஒழித்து இறைப்பற்றை நாடி செல்கின்ற அன்பர்கள் துன்பப்படுகின்ற போது அவர்களுக்கு அன்பாக நாம் பொருளை கொடுத்து உதவ வேண்டும். அதற்காகவே நமக்கு இறைவன் கைகளை கொடுத்து உள்ளான். அதுபோல இறைவன் முருகப்பெருமானாகட்டும் சிவபெருமானாகட்டும் கோயில் கொண்டுள்ள திருத்தலத்தை நாடி செல்வதற்காகவே நமக்கு கால்கள் கொடுத்துள்ளான். கொடிய துன்பத்திற்கு காரணமான தீவினைகளை நீக்க வேண்டும் என்று நாம் சிந்தை செய்ய வேண்டும். அவ்வாறு சிந்தை செய்யாமல் அந்த துன்பத்திற்கு காரணமான தீவினைகளை வளர்ப்பதற்கு நாம் முற்படக்கூடாது. அப்படிப்பட்ட தீவினைகளை ஒடுக்காமல் நாம் வாலா இருந்தால் அப்படிப்பட்ட சிந்தை இருந்தென்ன என்று சுவாமிகள் வினவுகிறார். எனவே அன்பர்களே, சாதுக்களை பார்த்தால் வணங்க வேண்டும், சர்க்குரு முகத்தை தரிசனம் செய்ய வேண்டும், வேதத்தை கேட்க வேண்டும், தெய்வஸ்துதி செய்ய வேண்டும், பற்று ஒழித்து இறப்போர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், கோயிலுக்கு சென்று வணங்குவதற்கு கால்களை உபயோகப்படுத்த வேண்டும், தீய வழிக்கு உபயோகமாக இருக்கின்ற தீய செயல்களை விலக்கிட வேண்டும். இவற்றுக்காகவே நமக்கு உறுப்புகள் கொடுத்துள்ளான் இறைவன் என்று பாம்பன் சுவாமிகள் இந்த பாடலிலே குறிப்பிட்டார்.
சாதுக்களடிகளை வணங்காத தலை என்ன தலை, ஞான சர்க்குரு முகம் தரிசனம் செய்யாத கண் என்ன கண், அமல தந்திரம் சுருதி முறைகள் ஓதும் உரை கேளாத செவி என்ன செவி, என்றும் உறுதியுல தெய்வஸ்துதி உண்மையொடு செய்யாத வாய் என்ன வாய், பற்று ஒழித்து இறப்போர்களுக்கு காதலால் ஈயாத கை என்ன கை, பெரிய கர்த்தர் வாசத்தலத்தை கருதி வழி நடவாத கால் என்ன கால், கொடிய கம்பலைக்கு ஏதுவாய தீது கண்டு ஒருவாத சிந்தை என் சிந்தை, என் சிந்தையில் அமர்ந்த பொருளே திருநீடு பதியாய கைலாச மலைமேவு சிவஞான குருசாமியே.